சொல்.
சுஜீவன் வாழைச்சேனிலேருந்து வாரேன்.
Yeah, praise the Lord. முதல் வந்தீங்களா?
பத்து பத்து வருஷமாக அந்த மூக்கில் ஒரு பிளாக் இருக்கிறால நாசி கடிக்குதான்.
எந்த மூக்கு? ரெண்டு மூக்கும் பிளாக்கா?
மாஸ்டர், இங்கே வளமையாக வந்து இங்கே துவாரத்துள்ளார தான் சுவாசம் போகிறது. இங்கே அப்படியே அடைவட்டமாகி தான் இருக்கு. இங்கே பிளாக் கொண்டு சொல்கிறபடினால
இஞ்சால பக்கம் பிளாக், இஞ்சால பக்கம் பிளாக்.
ஓ
அது இப்போ போக போகுது. இயேசுவின் நாமத்திலே சுவாசிக்க முடியாதபடி இந்த மூக்கு துவாரத்தை அடைத்து வைத்திருக்கிற இந்த சவ்வை பார்த்து இப்பொழுது நீ கரைந்து போவாயாக, விட்டு கொடுப்பாயாக. இப்பொழுதே ஆண்டவரே உம்முடைய தெய்வீக சுகம் இறங்கட்டும், உம்முடைய தெய்வீக சுகம் இறங்கட்டும். நாம் இந்த அடைப்பு இப்பொழுதே நீங்குவதாக. இனிமேல் இந்த மூக்கு துவாரம் அடைப்பட்டு இருப்பதில்லை. இயேசுவின் நாமத்திலே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே. I set this son free. I break this yoke. Thank you for your healing, Jesus. Amen. இந்த மூக்கை அடைச்சி மூக்கால மறைச்சிட்டு இந்த மூக்கால சுவாசிச்சு பாருங்க. இப்போ இப்போ இல்லை,
இங்கே அடைச்சா ஃபஸ்ட்டு அமைத்து பிடிச்சா மட்டும்தானே இங்கே காற்று வரும். மற்றும்படி
சரி, இப்போ பாருங்க, முதல் வராது.
முதல் வந்தது, பட் அமைத்து பிடிச்சா மட்டும் வரும்.
இன்னும் மேலெடுங்க. இப்போ உங்களுக்கு விளங்குது எங்களை பக்கத்தால் வருதுன்று. எப்படி சொல்லுவீங்க எந்த ஆள பக்கத்தால் வருதுன்னு?
ரெண்டு ரெண்டு பக்கத்தாலும் வருது பாஸ்.
இப்போ வருது. இயேசுவின் நாமத்தில் என்னொரு விசை நான் கட்டளையிடுகிறேன், இனி ஒருபோதும் இந்த மூக்கு அடைப்பதில்லை. உம்முடைய தெய்வீக சுகத்துக்காக நன்றி. உம்முடைய பிள்ளையின் மேல் இனி மனதுருகினதினால் நன்றி. இந்த சரீரத்தில் இனி ஒருபோதும் கடுப்பு உண்டாவதில்லை, சரீரம் பலவீனங்கள் உண்டாவதில்லை. பூரண ஆரோக்கியத்தை கட்டளையிடுகிறேன். ஆமென். ஸோ மூக்கடைப்பு போயிட்டு. God bless you.
Okay.